Hi guys, welcome to Info Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள் ஒன்று வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோடனே Mahindra Arjun Ultra 155 DI அப்படின்ற டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பற்றின முழு விவரம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வண்டியோட முழு விவரம் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2013 மாடலுங்க. இந்த வண்டிக்கு வந்து ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 ஓனர், நம்ம வாங்கினா 4வது ஓனருங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பிங்க. இந்த வண்டியோட ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. வண்டியில் எந்த விதமான பெயிண்ட் அடிச்சு போடாமல் நல்லா ஒரிஜினல் பெயிண்ட் அடிச்சிருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் இன்ஜின், கீர், கிரவுண்ட் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷன் இருக்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் பிடிஓ பவர்னு பார்த்தீங்கன்னா 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப், பம்பர், ஹூக்கு பெட்டோட அவைலபிளாக இருக்குது. TN 16 Villupuram RT ஆஃபீஸில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வண்டிங்க. இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 டயருமே குட் கண்டிஷன் மாதிரி சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு வீடியோவில் வியூ பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கோம். 4 டயருமே நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. 4 டயருமே. வண்டியில் லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1800 கிலோ வரைக்கும் வண்டி லிஃப்ட் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. கியூபிக் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 3504 சிசின்னு சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டர் ரேட்டட் ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா 2100 RPM இதில் இயங்கக்கூடியதுங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா selam மாவட்டம் எடப்பாடி அப்படின்ற இடத்துல இந்த வண்டி லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை நிச்சயமாக ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து பேசி வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் இந்த வண்டியை பை பண்ணிக்கலாங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணிடுவாங்க, போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மாதிரியான உங்கள் வீட்லேயும் second hand 4 wheelers and விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் உங்களோட டிராக்டரோ இல்லை செகண்ட் ஹேண்ட் அண்ட் 4 வீலர் வந்து வீடியோவை போட்டு சேல்ஸ் பண்ணி கொடுப்போங்க. இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணுன்னு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching friends. Keep supporting.